Sheikh ஹசீனாவை ஒப்படைக்க கோரி வங்கதேசம் கடிதம் எழுதியுள்ள நிலையில் ஆக்கப்பூர்வமான வகையில் முடிவெடுக்கப்படும் என இந்தியா தெரிவித்துள்ளது. இதனால் அவர் ஒப்படைக்கப்படுவாரா என கேள்வி எழுந்துள்ளது.
வங்கதேசத்தில் பிரதமராக இருந்தபோது வன்முறையில் 1000த்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்ட விவகாரத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஷேக் ஹசீனாவை இந்தியா ஒப்படைக்க வேண்டுமென கோரி வங்கதேச வெளியுறவுத்துறை மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளது. இதுபோன்ற நேர்வுகளில் நாடு கடத்தல் தொடர்பான இரு நாட்டு ஒப்பந்தத்தை அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள அந்நாட்டு அரசு, மனித இனத்திற்கு எதிரான குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை ஒப்படைப்பது இந்தியாவின் கடமை என்று கூறியுள்ளது. ஹசீனாவை ஒப்படைக்காமல் இருப்பது நட்பு நாட்டுக்கு உகந்ததல்ல எனவும் நீதிக்கு எதிரான புறக்கணிப்பாகவே இது கருதப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே ஹசீனா விவகாரம் தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள மத்திய அரசு, வங்கதேச மக்களின் நன்மை, அமைதி, ஜனநாயகம் மற்றும் அந்நாட்டின் ஸ்திரத்தன்மையில் அக்கறை கொண்டுள்ளதாக கூறியுள்ளது. ஹசீனாவிற்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது கவனத்திற்கு வந்துள்ளதாக தெரிவித்துள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம், அண்டை நாடுகளுடன் இந்தியா ஆக்கப்பூர்வமாக நடந்து கொள்வதே வழக்கம் என குறிப்பிட்டுள்ளது. ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்கும்படி வங்கதேச அரசு எழுதியுள்ள கடிதம் இந்தியாவிற்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேசம் உருவாக காரணமாக இருந்தவரும் வங்க தந்தையுமான ஷேக் முஜிபுர் ரஹ்மானுக்கு இந்தியாதான் பக்கபலமாக அப்போது இருந்தது. பாகிஸ்தானுடன் போரிட்டு வங்கதேசம் உதயமாக இந்தியா காரணமாக இருந்தது. இப்பின்னணியில் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் மகளான ஹசீனாவை பாதுகாப்பதா அல்லது வங்கதேசம் கடிதத்தில் கூறியபடி இருநாட்டு ஒப்பந்தத்தை மதித்து அவரை ஒப்படைப்பதா என்ற தர்ம சங்கடமான சூழலில் இந்தியா உள்ளது. இதனிடையே ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதை ஆதரித்து டாக்காவில் உள்ள அவரது தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வீட்டின் முன்பு பலரும் கூடி முழக்கங்களை எழுப்பினர். நிலைமை எல்லை மீறிய போது காவல்துறையினர் அவர்களை கலைத்தனர்.
আমরা মনে হয় তাদের প্রতি, তাদের রক্তের প্রতি একটু সুবিচার করার বা ইনসাফ তাদের পরিবারগুলোকে পাইয়ে দেওয়ার একটা প্রথম পদক্ষেপ হিসেবে আমরা মনে করি যে এই আজকের যে রায়।
যারা অন্যায় করছে তারা হয় ভালো, শাস্তি হয় ভালো। যারা অন্যায় করছে তার শাস্তি হওয়া ভালো, আমরা সেটাই চাই।
இதனிடையே டாக்காவில் காவல்துறையினர் அதிகளவில் குவிக்கப்பட்டிருப்பதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவுகிறது.